அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடியின் மகன் மிதுன். அதிமுக பாரதிய ஜனதா கட்சி ஒரு காலம் கூட்டணியை அமைக்காது என தொடர்ந்து ஜெயக்குமார் பேசி வருகிறார். சில நாட்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஐடி ரைடை அதிமுகவின் மீது வேண்டுமென்றே திணிக்கவில்லை. யாரிடம் பணம் உள்ளதோ அவர்கள் வீட்டில்தான் ஐடி ரைடு நடைபெறும். இதில் நாங்கள் யாரையும் கூட்டிச் சென்று அங்கு விடுவது இல்லை. தவறு செய்திருந்தால் அதற்கான தண்டனையை அனுபவிக்கப் போகிறார்கள். தவறு செய்யவில்லை என்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஐடி ரைடின் மூலம்தான் அதிமுகவை பணிய வைத்து எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பது எங்களது இலக்கு இல்லை. நாங்கள் கூப்பிட்டாலே போதும் எடப்பாடி பழனிசாமி வந்து விடுவார் என கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த ஜெயக்குமார் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவரது சொந்த கருத்தை கூறுகிறார். அதிமுக ஒரு காலம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காது என்பதை எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெளிவுபடுத்திவிட்டார். மேலும் நாங்களும் அதைத்தான் தொடர்ந்து கூறி வருகிறோம். நயினார் நாகேந்திரன் கூறுவது போன்று அதிமுக கூட்ட குரலுக்கு அவர்களோடு சென்று கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுபோன்று பேசிக்கொண்டிருந்ததால் தான் 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை கை கழுவியது என்பதை அவர்கள் உணர வேண்டும். நாங்கள் யாருக்கும் அடிபணிந்தவர்கள் இல்லை. அதிமுக ஒரு சுதந்திர ஜனநாயகமிக்க பேரியக்கம். இக்கட்சி தனித்துவமானது, யாரை நம்பியும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். ஜெயக்குமார் பேச்சுக்கு இதுவரையிலும் எவரும் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்றாலும் கூட ஜெயக்குமார் ஒரு பக்கம் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கிறார். எடப்பாடியின் மகனான திரு மிதுன் அவர்களோ மத்திய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளிவருகின்றது. மேலும் இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தது திரு அண்ணாமலைதான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அண்ணாமலை அவர்களினுடைய ஏற்பாட்டின் பேரில்தான் எடப்பாடியின் மகன் மிதுன் அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். எங்கள் கட்சியின் மீது நீங்கள் தொடர்ந்து ரைடு விட தேவையில்லை. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கும். மேலும் எங்களுக்கு தேவை சின்னம், சின்னத்தை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். அமலாக்கத்துறை சோதனையையும் எங்கள் மீது ஏவக்கூடாது. இவை இரண்டையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இது நிகழ்ந்தால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு மீண்டும் கூட்டணி அமைப்போம். பாரதிய ஜனதா கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் தேவையோ அதை விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் அமித்ஷா மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினரோ அதிமுகவினுடைய சின்னம் தொடர்பான விவகாரம் நீதிமன்றத்தில் உள்ளது. தேர்தல் ஆணையம் உரிய அறிவிப்பை மிக விரைவில் வெளியிட உள்ளது. அதுவரையிலும் இது பற்றி பேச தேவையில்லை. அதே போன்று ஒருங்கிணைந்த அதிமுகவிற்குத்தான் அதிக பலம் உள்ளதே தவிர எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவிற்கு அதிக பலம் இல்லை. எனவே மிக விரைவில் ops, சசிகலா போன்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைக்க வேண்டும்.
அதிமுக டிடிவி தினகரனோடு கூட்டணி அமைக்க வேண்டும். இந்த தலைவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் மிகப்பெரிய வெற்றியையோ அல்லது வாக்கு வங்கியையோ பெற முடியுமே தவிர எடப்பாடி பழனிசாமி என்ற ஒற்றை நபரை கொண்ட அதிமுகவால் எதையும் செய்ய முடியாது என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு மிதுன் அவர்களோ அப்படி இல்லை, அதிமுகவிற்கு தனித்துவமான செல்வாக்கு உள்ளது, கொங்கு மண்டலத்தில் நாங்கள் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளோம், எனவே ops சசிகலா போன்றவர்கள் தேவையில்லை என கூறியதாக சொல்லப்படுகிறது. அமித்ஷா அவர்களோ நீங்கள் சசிகலாவை இணைக்கவில்லை என்றாலும் கூட ஓபிஎஸ்ஐயாவது கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், ஓபிஎஸ்க்கென்று தமிழகத்தில் ஒரு தனித்த செல்வாக்கு உள்ளது, இதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக பிரிந்திருந்தால் வாக்கு வங்கியை இழக்கும் என்று நான் அப்பொழுதே உங்களது தந்தையிடம் அறிவுறுத்தி இருந்தேன். ஆனால் அவரோ இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். நாங்கள் வெற்றி பெறுவோம், 150 தொகுதிகளில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என கூறியிருந்தார். ஆனால் என்ன நிகழ்ந்தது? வெற்றி வாய்ப்பை சொற்ப விகிதத்தில் நாம் இழந்திருந்தோம். 30-லிருந்து 35 தொகுதிகளில் டிடிவி தினகரன் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய வாக்குகளை அவர் பிரித்திருந்தார். அதை வைத்து நாம் பார்க்கும் பொழுது அதிமுக திமுகவினுடைய இமாலய வெற்றியை தடுத்திருக்க முடியும். மேலும் அதிமுக 90-லிருந்து 100 இடங்களை கைப்பற்றி இருக்க முடியும். இதனால் கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவோடு கூட நாம் ஆட்சி அமைத்திருக்கலாம். இதை எடப்பாடி பழனிசாமி அப்பொழுதே மறுத்துவிட்டார். அதே போன்று 18வது மக்களவை தேர்தலிலும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்கப்பட்டிருந்தால் 10-லிருந்து 15 தொகுதிகளில் நாம் வெற்றி பெற்றிருக்கலாம். இது மத்தியில் எங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமாக இருந்திருக்கும். அதிமுகவிற்கும் மிகப்பெரிய வெற்றியாக இது இருந்திருக்கும். இவற்றை அனைத்தையும் கெடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி தான். நாங்கள் கூறியதை காது கொடுத்தே கேட்கவில்லை. அண்ணாமலையை குற்றம் கூறுகிறார்கள். அண்ணாமலை கூறித்தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது இல்லை என அமித்ஷா மிதுனிடம் மிக தெளிவாக எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி மிக விரைவில் அமையும் என்றும் இது குறித்த அறிவிப்பு மிக விரைவில் வெளியிடப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.